நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் தற்போது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு மையம் தற்பொழுது தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர்களுக்கான தற்காலிக தேர்வு பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதுவும் தாவரவியல் மற்றும் விலங்கியல் பாடங்களுக்கு இந்த தற்காலிக தேர்வு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றியான தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். 25 அக்டோபர் 2023 அன்று அறிவிக்கை எண் 3/2023 படி 15 நவம்பர் 2023 பிறர்சேர்க்கை தேதி 17 மே 2024 பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர்களுக்கான நேரடி ஆட்சேர்ப்பு தேர்வு முடிவு 18 மே 2024 அன்று மற்றும் 22 மே 2024, 26 மே 2024 அன்று தகுதி மற்றும் வகுப்பு வாரியான திருப்பத்தை பின்பற்றி தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலை தேர்வு வாரியம் 1:1.25 விகிதத்தில் வெளியிடப்பட்டது. இப்போது இங்குள்ள வாரியம் இரண்டு பாடங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு ஆவணங்களின் அடிப்படையில், அதாவது தாவரவியல் மற்றும் விலங்கியல் தகுதியற்ற பட்டியலுடன் தற்காலிக தேர்வு பட்டியலை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. இந்த தேர்வு முற்றிலும் தற்காலிகமானது மற்றும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்ச் ஆகியவற்றில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரிட் மனுக்களுக்கு உட்பட்டது. நிறுத்தப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தேவையான ஆவணத்தை அந்தந்த நியமன அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கான நியமன ஆணைகள் நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்த பிறகு சம்பந்தப்பட்ட பயனர் துறைகளால் தனித்தனியாக வழங்கப்படும். அறிவிப்பு எண் 3/2023 பாரா 12 படி பட்டியல் தயாரிப்பதிலும் வெளியிடுவதிலும் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் எந்த நிலையிலும் தவறிழைத்தாலும் திருத்திக் கொள்ளும் உரிமையை கொண்டுள்ளது. தவறான பட்டியல் அமலாக்க உரிமையை வழங்காது. ஆசிரியர்கள் ஆள்சேர்ப்பு வாரியத்திற்கு ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டால் அது சரி செய்யும் உரிமை உள்ளது. ஸோ இந்த தகவலை தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதாவது நடந்து முடிந்த பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர்களுக்கான தேர்வு முடிவுகளிலிருந்து தற்பொழுது தற்காலிக தேர்வு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. இந்த தற்காலிக தேர்வு பட்டியல் விலங்கியல் மற்றும் தாவரவியல் பாடத்திற்கு வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இது 1:1.25 என்ற ரேஷியோ விதத்தில் வெளியிட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இந்த தற்காலிக தேர்வு பட்டியல் முற்றிலும் தற்காலிகமானதும் என்றும், இதை பொறுத்தவரை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை பெஞ்ச் ஆகியவற்றில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரிட் மனுக்களுக்கு உட்பட்டதும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய தேர்வர்கள் தேர்ச்சி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இந்த தேர்வு பற்றிய அனைத்து தகவலையும் அறிவதற்கு இதற்கான லிங்க்கை எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் ஆசிரியர் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.